என் தாய் என்றால் எனக்கு உசுறு. பசி என்ற போது என் பசியை போக்கி எத்தனையோ நாட்களாய் பட்டினி இருந்திருக்கிறாள். இதற்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை. நான் சிரித்தால் அவள் சிரிப்பாள், அவள் அழுதால் நான் அழுவேன். உண்மை, தாயை சிறந்த கோவிலும் இல்லை. என் தாயே எனக்கு மந்திரம்.
நீங்க கருப்பா இருக்கிறேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒயிட் லேபிள் விட பிளாக் லேபிள் தான் எக்ஸ்பென்சிவா இருக்கும்.
கூடி வாழ்ந்த மனைவி கூடவே வாசாகுது. ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது. உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது. சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை மானிடா. நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பது ஏதடா? தங்கி செல்லும் வழிபோக்கனே, நீ வந்தாய், வாழ்ந்தாய், சென்றாய். இதுதான் வாழ்க்கை. பட்டினத்தார்.